குலதெய்வ வழிபாடு ஸ்ரீ சென்றாய பெருமாள் துணை மற்றும் குருநாதருடைய ஆசீர்வாதத்துடன் யூடியூப் சேனலுடைய சில திருமண பொருத்தங்களை பற்றி சில விளக்கமான விவரங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். அது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண பொருத்தம் என்று எடுத்துக்கொண்டால் தினப்பொருத்தம் பார்ப்பார்கள். தினப்பொருத்தம் இல்லாவிட்டாலும் 17 நட்சத்திரங்கள் தாண்டிவிட்டால் தினப்பொருத்தை பார்க்கலாம் என்று ஒரு விதிவிலக்கு இருக்கிறது முதல். இரண்டாவது, கணப்பொருத்தத்துக்கும் 13 நட்சத்திரத்துக்கு மேலானால் கணப்பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு விதிக்கு விதிவிலக்கு விஷயங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மகேந்திர பொருத்தத்துக்கு 5ஆம் இடம் இருவருக்கும் வலுவானால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது ஸ்ரீ தீர்க்கத்துக்கு 8ஆம் இடம் இருவருக்கும் வலுவானால் ஸ்ரீதீர்க்கம் பார்க்க வேண்டிய அவசியம். யோனி பொருத்தம் என்பது இருவருக்கும் 5ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலும் சரி, அனுசம் நட்சத்திரம் சுவாதி உத்தரம் உத்திராடம் உத்திரட்டாதி நட்சத்திரம் யோனி தோஷம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உண்டு. ராசி பொருத்தம், ராசி அதிபதிகள் பொருத்தமான ராசி பொருத்தம் தேவையில்லை. ரச்சு பொருத்தத்துக்கு இருவருக்கும் 8ஆம் இடம், ரச்சு பொருத்தம் என்பது கயிறு பொருத்தம், 8ஆம் இடம் சரியாக இருந்தால் போதுமானது கூட. ரெண்டு, மேற்படி செவ்வாய் தோஷம் என்பது 100க்கு 80% செவ்வாய் தோஷம் என்பது கிடையவே கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், செவ்வாய் குரு பார்த்தாலும் சரி, சுபருடன் சேர்ந்தாலும் சரி, சுபர் வீட்டில் இருந்தாலும் சரி என்று 42 விதிகள் இருக்கிறது. ஆகவே அதெல்லாம் பார்க்காமல் வெறும் செவ்வாயை பார்த்து கொண்டிருப்பதால் செவ்வாய் தோஷ ஜாதகத்தை நிறைய தள்ளுபடி செய்கிற நல்ல அதிர்ஷ்டமான ஜாதகங்கள் நம்மளை விட்டு போய்விடுகிறது. மூன்றாவது, ராகுகேது தோஷத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் அப்படிதான். ராகு தோஷம் 1 2 7 8 இருப்பது ராகு தோஷம் என்று சொன்னாலும் கூட அதற்கு விதிவிலக்கு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், ராகு செவ்வாயுடன் ராகு லக்னாதிபதி கூட சேர்ந்தாலும் சரி, சந்திரனுடன் சேர்ந்தாலும் சரி, 7ஆம் அதிபதியுடன் சேர்ந்தாலும் சரி, இந்த மாதிரி விதிவிலக்குகள் நிறைய இருக்கிறது. ஆகவே இந்த விதிவிலக்குகளை அவசியம் பார்த்தால் நிறைய ஜாதகங்கள் நடைமுறையில பொருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே ராகு கேது தோஷத்தையோ செவ்வாய் தோஷத்தையோ அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஜாதகம் பார்ப்பதை விட விதி விலக்குகளையும் அவசியம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ஒரு நோக்கத்துடனே இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். அடுத்து ஜாதகம் அதாவது பொருத்தம் என்பது தலையிலே போடுகின்ற தொப்பி போன்றது. அதை விட தலைதான் நல்லா இருக்க வேண்டும். ஆக ஜாதகத்தினுடைய பொருத்தம் முக்கியமான பொருத்தம் 2 பொருத்தம் 3 பொருத்தம் இருந்தால் கூட போதுமானது. ஆனால் அதிகப்படியாக ஜாதகமுடைய கட்டம் வலுவாக இருக்க வேண்டும் என்பதுதான். அடுத்து தசாபுத்திகள் வலுவாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தசா சஷ்டாங்கத்தையும் பார்க்க வேண்டும். இதைதான் ஜாதக பொருத்தம் முக்கியமே தவிர பொருத்தத்தை பார்க்க வேண்டிய செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் அவசியம். இதை நீங்கள் விதிவிலக்குகளை சரிபார்த்து ஜாதகம் இணைத்தால் 100க்கு 80% ஜாதகம் இணைத்து விடலாம் என்று இந்த ஜாதக ரீதியான அமைப்பு இருக்கிறது. மற்றும் மேற்படி ஜாதகத்தை முக்கியமான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், செவ்வாய் அதாவது ராகு செவ்வாய் ராகு இணைவு உள்ள ஜாதகங்களும் சரி, செவ்வாய் கேது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் குரு இணை உள்ள ஜாதகத்தை இணைத்தால் அந்த தோஷமும் போய்விடுகிறது. அதே மாதிரி ராகு கேது தோஷத்துக்கும் சரி, செவ்வாய் தோஷத்துக்கும் சரி, சுபர் பார்வை குரு பார்வை இருந்தாலும் சிறப்பாக இது வருகிறது. ஆகவே ராகு கேது தோஷத்தையும் செவ்வாய் தோஷத்தையும் பெருசாக எடுத்துக்கொண்டு பார்க்காமல் நடைமுறையில் எதிர்கால திசை இருவருக்கும் நல்ல திசை நடந்தாலே போதுமானது, சிறப்பாக வாழ்க்கை அமையும் என்று ஜாதகத்தை கூறிக்கொள்கிறேன். ஜாதகத்தை பலன் பார்க்கும் முறை என்று சொல்வதை விட இப்ப இருக்கின்ற நடைமுறையிலே நிறைய விவாகரத்து ஏற்படுவதாலும் மேற்படி மன பிரிவு ஏற்படுவதாலும் பிரிவினைக்கு காரணமாக இருப்பது காரணம் திசாபுத்தி தானே தவிர ராகு கேதுவோ செவ்வாயோ இல்லை என்று ஆணித்தரமாக என்னுடைய அனுபவ ரீதியான கண்ட உண்மையை உங்களுக்கு இதில் பதிவு செய்கிறேன். அடுத்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அடிப்படையிலேயே யோகமான திசை நடந்தாலே சரி இருவருக்கும் மன வாழ்க்கை சிறப்பாக ஓடுகிறது. தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு பாதிப்பும் ராகு தோஷமோ செவ்வாய் தோஷமோ செய்வதில்லை என்று ஆணித்தரமாக நான் உங்களை பதிவிடுகிறேன்.